தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு வரை, பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பழமொழிகள் என்பது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். முற்காலத்திலே உள்ள கிராமப்புறங்களிலெல்லாம் பார்த்தால் எல்லோருமே ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்தால் உடனே ஒரு பழமொழி சொல்வார்கள். அதிலே அற்புதமான அர்த்தங்கள் இருக்கும். ஒரு நான்கு ஐந்து சொற்களுக்குள் நல்ல கருத்துக்களை பதித்து வைத்திருப்பார்கள். ஒரு ஆன்மீக பழமொழி, கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்னு ஒரு பழமொழி. வீதியில் நாய்க்குட்டி போணுச்சு அப்படின்னா கல் எடுத்து தூக்கி எறியணும்னு நினைக்கிற போது கல் இருக்காது. ஆனால் அந்த நாயை விரட்டி விட நினைப்பாங்க. நாய் இல்லாத இடத்துல கல் இருக்கும். கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியினுடைய கருத்து தவறான கருத்து. கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம்னு இருக்கணுமா. நாயகன் என்றால் கடவுள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கடவுளை கல் வடிவத்தில் அது சிற்பமாக செதுக்கி இருக்கிறார்கள், அதாவது சிலை வடிவத்தில். அப்படி சிலை வடிவத்தில் செதுக்கியது கல்லை கண்டால் நாயகனை காணோம். அதை கல்லாக நினச்சா கல், தெய்வமாக நினச்சா தெய்வமா. அப்படி பார்க்கின்ற பொழுது இன்னொரு பழமொழி ஒன்று சொன்னாங்க. இந்த பிள்ளையாருக்கு ஒரு பழமொழி, அற்புதமான பழமொழி, குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும்னு. எல்லாரும் பணக்காரங்க கையினால் குட்டுப்படணுமான்னு நினைப்பாங்க, அது தவறு. குட்டு போட்டாலும் மோதக கையான்பால் குட்டு போட்டுக்கொள்ள வேண்டும். மோதகத்தை கையில் யார் வச்சிருக்கா? விநாயகப் பெருமான். ஆகையினாலே விநாயகர் முன்னால் குட்டு போட்டுக்கினா அந்த நம்முடைய மூளைக்கு ரத்தம் பம்பு செய்யப்பட்டு நமக்கு சிந்தனை ஆற்றல் நன்றாக இருக்கும்னு சொல்லித்தான் அந்த பழமொழியை சொல்லி வைத்தார்கள். இப்படி ஏராளமான ஆன்மீக பழமொழிகள் வந்திருக்கு. அதில் சில பழமொழிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கு மனதிற்கு இதமாகவும் இருக்கும். இப்படி ஒரு கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காளான்னு நீங்கள் நினைப்பீங்க. அவற்றை பற்றியெல்லாம் இந்த தந்தி தொலைக்காட்சியிலே தொடர்ந்து சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருகின்ற நாள் இந்த நாள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பாராட்டும் புகழும் கூடும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு முன்னேற்றகரமான தகவல் வரப்போகிறது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கூட கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் இன்று சந்திரன் சந்திரன் செவ்வாயோடு இருந்து சந்திர மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். எனவே கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற நாள். உடன்பிறப்புகளின் உறுதுணை உங்களுக்கு நன்றாகவே இருக்கின்றது. அதே நேரம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அதுவும் கைகூடலாம். புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்து இணையலாம். சனியினுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, அஷ்டமத்து சனி வலுப்பெறுகிறது. எதை செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. வம்பு வழக்குகளை சமாளித்து வளம் காண வேண்டிய நாள். வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வாகன மாற்றம் போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பிள்ளைகளையும் நெறிப்படுத்துவதில் அக்கறை காட்டுங்கள். பிள்ளைகள் உங்களுக்கு உங்களுடைய சொற்களை கேட்டு நடக்கும் விதத்திலே நீங்கள் நெறிப்படுத்தி வைத்துக் கொள்வது நல்லது. அதே நேரத்தில் பத்தில் குரு இருப்பதால் பதவியிலும் மாற்றம் உண்டு. கடகராசினியர்களே, குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் தீரும், குதூகலம் கூடும், வியக்கும் தகவல் வீடு வந்து சேரும், வியாபார போட்டிகள் அகலும், பணவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. நெருக்கடி நிலை மாறும். இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசினியர்களே, அஷ்டமத்திலே குரு இருக்கின்றார். இருந்தாலும் கூட குரு பார்வை இரண்டு பன்னிரெண்டில் பதிவதால் சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும் நாள். தொகை எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் கருதி முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். வாகன யோகம் உண்டு. பயணங்களால் பலன் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நிதானத்தோடு செயல்பட்டு நிம்மதியை காண வேண்டிய நாள். நினைத்த காரியம் நினைத்தபடியே நடைபெறும் என்றாலும் இரண்டில் கேது இருப்பதால் சிறு சிறு குழப்பங்கள் ஊடாடலாம். புது முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அகலும். நான்காம் இடத்திலே புதன் இருக்கின்றார். மாமன் மைத்துனர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கலாம். பொதுவாக புதனும் சுக்கிரனும் நான்கில் இருந்தால் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் எட்டில் ராகு இருக்கின்றார். அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இன்று கிழமை வியாழன் என்பதால் குருவை கும்பிடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் சிந்தித்து செய்ய வேண்டும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அருகில் இருப்பவர்களால் மனக்கசப்புகள் உருவாகலாம். செலவு நடைகள் கூடுகிறது என்று கவலைப்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாம். பிள்ளைகளாலும் தொல்லை, பிறராலும் தொல்லை என்ற நிலை உருவாகும். உத்தியோகத்தில் பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் மிக மிக கவனத்தோடு இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு தொழில் வளம் மேலோங்கும் நாள். தொகை எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும். தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சி தரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. அரசியல்வாதிகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மட்டுமல்ல, நீங்கள் கேட்ட இடத்திற்கு, அதாவது இனிமை தரும் இடத்திற்கு கூட இடமாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகளின் அனுசரிப்பு கூடுதலாக கிடைக்கும். இந்த நாள் ஒரு திருப்திகரமான நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் இருக்கின்றது. எனவே நீண்ட நாளாக நிறைவேறாத எண்ணங்கள் இன்று நிறைவேறலாம். நிலையான வருமானத்திற்கு வழியமைத்துக் கொள்வீர்கள். மாமன் மைத்துன வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். விஐபிக்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டு. பாதியில் நின்ற சில பணிகள் இன்று மீதியும் முடிவடையும். இரண்டில் சனி இருப்பதால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது நல்ல முடிவுக்கு வரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உங்களுக்கு தேவை. மகர ராசி நேயர்களே, தொட்டது துலங்க வேண்டுமானால், தொழில் வளம் சிறக்க வேண்டுமானால் நீங்கள் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும், நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டும். மற்றவர்கள் மனதை புண்படுத்தாத விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். வியாழன் இன்று கிழமை என்பதாலே குருவை கும்பிடுவது நல்லது. தொழில் வளர்ச்சியில் உங்களுக்கு குறுக்கீடுகள் இருக்கலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். இடமாற்றங்கள் வருவது போல் இருந்து அது விலகிச் செல்லலாம். மூன்றில் குரு இருப்பதால் முன்னேற்ற பாதையில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் வழிபாடுகளை முறையாக மேற்கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டில் குரு. தனவரவு தாராளமாக வந்து சேரும். நினைத்தது நிறைவேறும். வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். வருமான பற்றாக்குறை அகலும். அதாவது அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு இன்று எதிர்பாராத விதத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கலாம் அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலைப்பளு கூடினாலும் அதற்கேற்ற விதத்தில் சம்பள உயர்வும் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பொன்னான நாள். அலுவலக பணிகள் துரிதமாக முடிகின்ற நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். இன்று குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடியிருந்த வீட்டை விலைக்கு வாங்கும் யோகம் அல்லது குடியிருந்த வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும் விதத்தில் சில காரியங்கள் இன்று நடைபெறும். எதிர்ப்புகள் மாறி இல்லம் தேடி நல்ல தகவல் வரப்போகிறது. மனக்கசப்புகள் அகலும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். கூட்டு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். கூடுதல் லாபமும் உங்களுக்கு தொழிலில் கிடைக்கும். குரு பகவான் சொந்த வீட்டில் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கின்ற பொழுது குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல குரு இருந்தாலும் உங்களுக்கு கோடி நன்மை. அந்த அடிப்படையில் இன்று குருவாரம். எனவே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று தென்முக கடவுளை இன்முகத்தோடு வழிபட்டால் நன்மைகள் கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.